ஆட்சி மாற்றம் அவசியம் என்று வற்புறுத்தி பேசுவதற்காக திரு ஈஸ்வரன் அவர்கள் இருக்கிறார். இந்த அமர்வில் பேசுகிறவர்களில் இது ஏறத்தாழ ஒரு தேர்தல் பிரச்சார மேடை தான், வேற வடிவத்தில் பேசிட்டு இருக்கிறோம். இதில் எத்தனை பேர் வேட்பாளர்கள் ஆவாங்கன்னு தெரியல. ஆனால் நமக்கு முன்னாடி தெரிகிற முதல் வேட்பாளர் இந்த அரங்கில் பேசக்கூடியவர்களில் நம்முடைய விருந்தினர்களில் ஒரு வேட்பாளராகவும் திரு ஈஸ்வரன் பேசுகிறார். திரு ஈஸ்வரன்.
அண்ணன் சேகரண்ண 2014 பத்தி, 14க்கு முன்னாடி என்னங்கிறத பத்தி 2 நிமிஷம் பேசினார். அப்புறம் இந்த 3 வாரத்தில் என்ன நடந்திருக்கிறதுங்கிறத பத்தி 8 நிமிஷம் பேசினார். மீதி 5 வருஷம் என்ன பண்ணீங்க? 2014ல ஏன் மாற்றம் வந்ததுங்கிறத பத்தி 2 நிமிஷம் பேசுனீங்க. அப்புறம் 8 நிமிஷம் காஷ்மீர்ல இந்த 3 வாரமா நடக்கிறத பத்தி தான் பேசுனீங்க. அப்ப இந்த 5 வருஷமா என்னதான் பண்ணீங்க? பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாதா? 2014ல எப்படி என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க? வசதியா வளர்ச்சியை சொல்லி வந்தோங்கிறதையே மறந்துட்டீங்க. வளர்ச்சிக்காகத்தான் இந்த தேர்தல் ஆட்சி வர வேண்டும் என்று சொன்னதை அப்படியே விட்டார். குஜராத் மாடல்னு சொன்னீங்களே, ஞாபகம் இருக்கா? இந்தியா பூரா குஜராத் மாடல் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எங்களுக்கு குஜராத்தை பத்தி தெரியாது. அந்த குஜராத் மாடல் இப்படித்தானா? அதை மறுக்க முடியாது. குஜராத் மாடல்னு சொல்லித்தானே ஆட்சிக்கு வந்தது. மாறிடுச்சா தமிழ்நாடு? குஜராத் மாதிரி மாறிடுச்சா? என்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்கீங்க? அப்ப அங்க மாதிரி இங்க மோசமாக்கிட்டீங்களா? என்ன புரிஞ்சுக்கிறது சொல்லுங்க. நல்லா இருந்த திருப்பூர் மோசமா இருக்கு, நல்லா இருந்த கோயம்புத்தூர் மோசமா இருக்கு. அப்ப குஜராத் மாடல் இங்க கொண்டு வந்துட்டோம்னு சொன்னா அப்ப குஜராத் மாதிரி இங்க ஆக்கிட்டீங்களா? இதைத்தான் நீங்க இந்தியா பூரா மாத்திட்டீங்களா? நீங்க சொன்னதான் சொல்றேன். நான் ஒண்ணும் உங்களை தனியா கிரிட்டிசைஸ் பண்ணணும்னு தனிப்பட்ட முறையில் நான் பண்ணல. கொள்கை ரீதியா ஆட்சிக்கு வந்தப்ப அப்ப என்னெல்லாம் சொன்னோம் அப்படிங்கறத நான் சொல்றேன். நீங்க வந்து 2 கோடி வேலைன்னு சொன்னீங்க. 2 கோடி வேலைன்னு சொன்னீங்க. ஆனா 2 கோடி வேலையை பழி வாங்கிட்டீங்க.
திருப்பூர்ல மட்டும் எத்தனை லட்சம் பேர் வேலை இழந்திருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? திருப்பூர்காரங்க எல்லாருமே கைத்தட்டி தான். உண்மை சொல்றேன் நான் கட்சிக்காக சொல்ல, அரசியலுக்காக சொல்லல, உண்மையை சொல்றேன். எத்தனை கம்பெனிகள் திருப்பூரிலே மூடப்பட்டு விட்டது தெரியுமா? தெரிந்து பேசுங்க. எக்ஸ்போர்ட், திருப்பூர்ல இருக்கிற எக்ஸ்போர்ட் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்குது? யார் காரணம்? என்ன காரணம்னு சொல்றேன். எக்ஸ்போர்ட் ஏற்றுமதி என்பது மற்ற நாடுகளோடு போட்டி போடுவது. மற்ற நாடுகளோடு போட்டி போடுவதற்காக அங்கிருக்கிற நிலைமை, வரி விவரங்கள், அங்கிருக்கிற லேபர் சார்ஜ், அங்கிருக்கிற சலுகைகள், இதையெல்லாம் பார்த்து மத்திய அரசாங்கம் நம்முடைய ஏற்றுமதி பொருளுக்கு சலுகை கொடுப்பது வழக்கம். இது சலுகை சும்மா கொடுக்கறது இல்லை. திருப்பூர்ல ஒரு 5% லாபத்துல தான் அத்தனை எக்ஸ்போர்ட் கம்பெனி நடந்துட்டு இருந்தது. அவ்வளவுதான். 25% 30% சம்பாதிச்ச காலமெல்லாம் முன்னாடி மலையேறிடுச்சு. திருப்பூர்காரங்க சொல்லுங்க, ஸ்மார்ட் சிட்டி ஆயிடுச்சா திருப்பூர்? நான் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்ற விஷயம் என்னன்னா, அந்த முத்ரா திட்டம். முத்ரால வந்து 59 நிமிடங்களில் 1 கோடி லோன், செக்யூரிட்டி தேவையில்லை. யார் யார் வாங்கியிருக்கீங்க கை தூக்குங்க. வாங்கினவங்க மட்டும் கை தூக்குங்க. நீங்க இல்ல இல்லைன்னு ரெண்டு கை தூக்குனா ரெண்டு கை தெரியுது. யாராவது வாங்கியிருக்கீங்களா? இல்ல பாருங்க, அங்க பாருங்க, யாராவது வாங்கியிருக்காங்களான்னு பாருங்க. உண்மையை சொல்றேன்.
அவங்களுக்கு தொழில் தொடங்குறதுல ஆர்வம் இருக்காம இருந்திருக்கலாம், அவங்க அப்ளை பண்ணாம இருந்திருக்கலாம்.
இல்ல அங்க இல்லையே, எல்லாரும் தான் இருக்காங்க, எல்லா ஆதரவாளர்களும் தான் இருக்கிறாங்க. உண்மையை சொல்றேன். இல்ல இந்த பக்கம் இல்ல, இந்த பக்கம் யாராவது வாங்கியிருக்கீங்களா? இங்க யாராவது வாங்கியிருந்தா கை தூக்குங்க. அப்புறம் என்ன முத்ரா திட்டம்? இந்தியா பூரா ஏமாத்தி விட்டீங்களே, இது நியாயமா? அது கேஸ் விலை அன்னைக்கு என்ன விலை, இன்னைக்கு என்ன விலை? தாய்மார்களை கேளுங்க. அதுல ஒன்னே சொல்லுவாங்க, நாங்க 300 ரூபாய் திருப்பி தர்றோம். 1000 ரூபாய் ஆக்கிட்டு 300 ரூபாய் திருப்பி தர்றோம்னு சொன்னா நானும் அதுக்கு நானே பதில் சொல்லிடுறேன். நான் வந்து ஒரு அரசியலையோ ஒரு ஆட்சியோ குறை சொல்லுவதற்காக இல்லை, மக்களுடைய பிரச்சனைகளை உண்மையை எடுத்து சொல்லுவதற்காக இங்கே நிற்கின்றேன்.
அடிக்கல் நாட்டுறாங்க, அர்ப்பணிக்கிறாங்க. நான் வந்து ஈரோடு கரூர், சேலம் கரூர் ரெண்டும் மின்மயமாக்கி அந்த பாதைகளை பிரதமர் இப்ப அர்ப்பணிச்சிருக்கார். ஒரு வருஷமா ட்ரெயின் ஓடிட்டு இருக்கிறதுல ஒரு வருஷமா நான் பார்த்துட்டு சொல்றேன், தப்பு இருந்தா சொல்லுங்க. ஒரு வருஷமா எலக்ட்ரிபிகேஷன் பண்ணி ட்ரெயின் ஓடிட்டு இருக்குது, இப்ப அர்ப்பணிக்கிறீங்க. அவிநாசி அத்திக்கடவு திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டியிருக்கீங்க, திட்டம் ஆரம்பிக்க போறீங்களா? திட்டத்து ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயாரிக்கிறதுக்கு டெண்டர் விடுறீங்க, அதுக்கெல்லாம் அடிக்கல் நாட்டு விழாவா? ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. காங்கிரஸ் 50 வருஷம் ஆண்டுருச்சு, நாங்க ஏன் ஆளக்கூடாது? இதுதான் கேள்வி, வேற ஒண்ணும் இல்ல. காங்கிரஸ் 50 வருஷம் ஆண்டிருக்கு, எங்களையும் இப்ப போக சொல்றீங்க? இதுதான் அவங்க கேள்வி, இதுதான் பிரச்சனை. அப்போ அண்ணன் வந்து கடைசியா சொல்லிட்டு போயிட்டாரு, 2 முறை எங்களை விடுங்க, 10 வருஷம் போதும், 50 வருஷம்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும் ஜல்லிக்கட்டு பத்தி பேசுறோம், ஆனா கடைசியில போலீஸே ஆட்டோவுக்கு தீ வச்சதை மறந்துடக்கூடாது. அதனால இன்றைக்கு நாம் பார்ப்பது 2004 எப்படி வாஜ்பாயுடைய அரசாங்கம் அன்றைக்கு 2004 5 ஆண்டுகள் கழித்த தேர்தலை சந்தித்த போது இந்தியா ஒளிர்கிறது என்று விளம்பரங்களை கொடுத்து அன்றைக்கு தேர்தலை சந்தித்தார்களோ, அதே போல இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்களை தூக்கி வைத்து இன்றைக்கு அதே நிலைமையை நான் பார்க்கின்றேன். 2004 போல 40க்கு 40 எங்கள் கூட்டணி வெற்றி பெறும். அதுல